என் அன்பு சகோதர சகோதரிகளை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய சிப்பிக்குள் முத்து தலைப்பு ஒருபோதும் மறவாதே. ஏசாயா முப்பத்தி எட்டு பதினைந்து. நான் என்ன சொல்லுவேன்? அவர் எனக்கு வாக்கு அருளினார், அந்த பிரகாரமே செய்தார். என் ஆயுசின் வருஷங்களிலெல்லாம் என் ஆத்துமாவின் கசப்பை நினைத்து நடந்து கொள்ளுவேன். எத்தனை பேர் அப்படி நடந்து கொள்ளுகிறோம்? அவர் செய்த நன்மையை நினைத்து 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 நடந்து கொள்ளுகிறவர்கள் எத்தனை பேர்? ஒருபோதும் அவர் செய்த உபகாரங்களை மறவாமல் இருக்கிறோமா? இல்லையென்றால் பெரிய பெரிய நன்மைகள் செய்திருப்பார், பெரிய பெரிய விடுதலைகள் கொடுத்திருப்பார். பலவீனத்திலிருந்து விடுதலை, நோய் பெரிய கடினமான நோயிலிருந்து விடுதலை, மரண படுக்கையிலிருந்து விடுதலை. குழந்தை இல்லாமல் இருந்திருப்பீர்கள், ஆண்டவர் குழந்தை கொடுத்திருப்பார். வேலை இல்லாமல் புலம்பி தவித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள், வேலை கொடுத்திருப்பார். வீடு வாசல் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள், வீடு வாசல் கொடுத்திருப்பார். இந்த காரியத்தை மட்டும் ஆண்டவரே நீர் எனக்கு செய்துவிடும், உசுருள்ள நாளெல்லாம் மறக்க மாட்டேன்னு பொருத்தனை பண்ணியிருப்பீங்க, அதை செய்திருப்பார். ஆனா மறவாமல் நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? இதுதான் கேள்வி. எத்தனை பேர் மறவாமல் நினைத்து கொண்டிருக்கிறீங்க? ஆண்டவர் செய்த பெரிய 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 எல்லா அற்புதங்களையும் மறந்துவிட்டு புதிய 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 காரியங்களுக்காக அவரை விட்டு தூரம் போகிறவர்கள் அநேகம் பேர் பாருங்களேன். நேத்து நன்மை செஞ்சிருப்பாருங்க, பெரிய வீட்டை கொடுத்திருப்பாரு. இன்னைக்கு புதிய ஒரு தேவைக்காக அந்த பழைய நன்மையை மறந்து ஆண்டவரை குறை சொல்லுகிற கூட்டம் நிறைய உண்டு. நன்றி கெட்ட கூட்டம் என்று பேர் வைக்கலாம் பாருங்களேன். நன்றி கெட்டவர்கள் என்று சொல்லலாம். புது புது தேவைகளுக்காக, புது புது காரணங்களுக்காக ஒவ்வொரு நாளும் மனுஷனுக்கு புது புது ஆசைதாங்க. ஆனால் பழைய காரியங்கள் அவ்வளவு நன்மைகள் ஆண்டவர் செய்திருப்பார். கொரோனா காலங்களிலே செய்திருப்பார், உங்க வியாதி படுக்கையிலே செய்திருப்பார், பெரிய விபத்திலிருந்து உங்களை காப்பாற்றி இருப்பார். வேலை இல்லாம வீட்டில் உட்கார்ந்திருந்திருப்பீங்க, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் உட்கார்ந்திருப்பீங்க. ஆண்டவர் அழகான வேலையை கொடுத்து நாற்காலியை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்தவுடன் நேரம் இல்லை ஆண்டவரை தேடுவதற்கு. அதுக்கப்புறமா புதிய ஒரு தேவை வந்து நிற்கும் பாருங்களேன். பழைய தேவைகளை மறந்து கொண்டே போய்விடுவோம். ஆனால் எசேக்கியா சொல்லுகிறார், என் ஆத்துமாவுல ஒரு பெரிய கசப்பு இருந்துச்சு, அந்த கசப்பை நீங்க மாற்றிட்டீங்க. அந்த கசப்பு என்னன்னா வியாதி. அந்த வியாதியை மாற்றினது மட்டுமல்ல, எனக்கு தீர்க்க ஆயுசை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்தீங்க, அதையும் நீங்க செஞ்சிட்டீங்க. எனவே என் உசுறு ஆயுசு இருக்கிற வரைக்கும், இந்த ஆயுசு நீர் கொடுத்தது தான், இந்த ஆயுசு இருக்கிற வரைக்கும் என் ஆத்துமாவில் அப்போ ஒரு கசப்பு இருந்துச்சே, இந்த வியாதியின் கசப்பு, மரணப்படுக்கை என்னும் கசப்பு. அவருக்கு வந்தது சாதாரண வியாதி இல்லைங்க, பிளவை வியாதி என்பது கேன்சர்.
அந்த கசப்பு எவ்வளவு கொடுமையான கசப்பு தெரியுமா? எவ்வளவு வேதனை. ஒவ்வொரு நாளும் திகில் நிறைந்த பாதை வழியாக கடந்து போக வேண்டும், வேதனை நிறைந்த பாதை வழியாக கடந்து போக வேண்டும். மரண பயம், இருள் சுற்றிலும். ஆனாலும் அவர் சொல்லுகிறார், அவ்வளோ பெரிய கசப்ப ஒரே ஒரு வார்த்தை நிமித்தம், ஒரு வார்த்தை கொடுத்தீங்க, பதினஞ்சு வருஷம் உனக்கு கூட்டி கொடுப்பேன் மக்களேன்னு சொன்னீங்க, அது மாதிரியே எனக்கு ஆயுச கொடுத்துட்டீங்க. நான் எப்படி அதை மறந்து போக முடியும்? அந்த கசப்பை என் உயிர் இருக்கிற வரைக்கும், என் ஆயுசு இருக்கிற வரைக்கும் அதை மறக்கவே மாட்டேன். நினைத்து கொண்டே நடப்பேன், நினைத்து கொண்டே நடப்பேன். ஒருபோதும் மறவாதே என்கிற தலைப்பு இதற்காகத்தான் கொடுக்கப்பட்டது. உங்களுக்கும் இந்த நன்றி விசுவாசம் இருக்கிறதா? ஒருபோதும் மறவாமல் இருக்கிறீங்களா? இல்லை பழைய எல்லா ஆசீர்வாதங்களையும் மறந்துட்டு புதிய ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவரை குறை சொல்லி தூற்றி கொண்டு, ஆண்டவரை முறுமுறுத்து கொண்டு, தூஷித்து கொண்டு அலைந்து கொண்டு இருக்கிறீங்களா? அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறந்து விடக்கூடாது. தாவீது சொல்றாரு, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. தாவீதுக்கு சிறு வயசிலிருந்து பாடுங்க. நிராகரிக்கப்பட்டவர், அற்பமாக எண்ணப்பட்டவர், தூஷிக்கப்பட்டவர், சுத்தி சத்துருக்கள், சிறுமைப்படுத்தப்பட்டவர், காட்டுக்குள்ள வெயிலையும் பனியிலையும் கிடந்தவர், மிருகங்களுக்குள்ளே வாழ்ந்தவர், தகப்பன் நினைவில் கூட இல்லாதவர், சகோதரர்களுக்கு அந்நியனும் வேற்று மனுஷனுமாக இருந்தவர். ரொம்ப பாடு, கரவலாடுகளின் பின்னாக அலைந்து திரிந்த தாவீது ராஜாவா சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கும் போது கூட ஆண்டவரை துதித்த தாவீது, அந்த தாவீது தான் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே உனக்கு ஒரு கண்டிஷன் போடுறேன், என் ஆத்துமாவே நீ எனக்கு எப்பவும் ஒரு ரிமைண்டர் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். என்ன ரிமைண்டர் தெரியுமா? அவர் செய்த சகல உபகாரங்களையும் நீ மறக்க கூடாது தாவீது, நீ மறக்க கூடாது தாவீது, நீ எங்க இருந்து வந்த தாவீது, இதை நீ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் ஆத்துமாவே. நிறைய பேரு ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி ஒரு பாரம்பரியமாக, ஒரு சம்பிரதாயமாக ஜெபம் முடிஞ்ச உடனே விட்டா போதும்னு ஓடுறதுக்காக சொல்லுவாங்க. ஆனா தாவீது அதற்காக சொல்லவில்லை. ஆத்துமாட்ட சொல்லி வச்சாரு, நீ ராஜாவானாலும் பெரிய கேதுரு மர அரண்மனையில வாழ்ந்தாலும் பெரிய பெரிய ராஜ உடைகளை தரித்தாலும் அந்த கோலையும் கவன்கல்லையும் காட்டுக்குள்ள இருந்ததையும் நீ துரத்தப்பட்டதையும் கெபியில இருந்ததையும் வீடு வாசல் இல்லாமல் இருந்ததையும் சத்துருக்களின் போ போராட்டத்தில் இருந்ததையும் நீ மறக்க கூடாது தாவீதுன்னு அடிக்கடி ஆத்துமாவே நீ எனக்கு ரிமைண்டர் கொடுக்க வேண்டும்.
இப்ப சேர்ந்து சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே, மறவாதே. உங்க நெஞ்சில கை வச்சுக்கிட்டு உங்க ஆத்துமாட்ட சொல்லுங்க, என் ஆத்துமாவே நீ கர்த்தரைத்தான் ஸ்தோத்தரிக்க வேண்டும், என் முழு உள்ளமே நீ அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரிக்க வேண்டும், என் ஆத்துமாவே நீ கர்த்தரைத்தான் ஸ்தோத்தரிக்க வேண்டும். அவர் செய்த ஒரு உபகாரங்களையும் மறந்து விடக்கூடாது. ஆத்துமாவே நீ அடிக்கடி எனக்கு ரிமைண்டர் கொடு என்று சொல்லுங்களேன். எத்தனை பேர் அவர் நன்மையை மறந்து திரிந்து கொண்டிருந்தால் இன்று ஆண்டவற்றை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போறீங்க. நன்றி இல்லாதவளாக, நன்றி இல்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எப்படிப்பா மறுபடியும் நீங்க என்ன ஆசீர்வதிக்க முடியும்? ஒரு கரள செடியை போல் ஆண்டவர் வச்சிருவாருங்க. கரளை செடி எவ்வளவுதான் தண்ணி ஊத்துனாலும் என்ன செஞ்சாலும் அந்த கரளை மண்ணுல அந்த வளர்ற செடி, கரளை செடி வளர்ச்சி இல்லாம இருக்கும் பாருங்களேன். அதுபோல நீங்க ஆசீர்வாதங்களை வாங்கி கொண்டு அவரை மறந்துவிட்டு புதிய புதிய ஆசீர்வாதங்களுக்காக அவரை தூற்றி கொண்டிருந்தால் நீங்கள் கரளை செடிதான், வளர்ச்சியே இருக்காது பாருங்களேன். இன்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? ஒருபோதும் நான் மறக்க மாட்டேன். இந்த எசேக்கியாவை போல நீங்களும் சொல்லலாமா? ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம் பெரியது, நான் என்ன சொல்லுவேன்? அவர் எனக்கு வாக்கு கொடுத்தபடியே செய்து விட்டாரே. என் ஆயுசின் வருஷங்களிலெல்லாம் என் ஆத்துமாவின் கசப்பை நினைத்து நடந்து கொள்ளுவேன். இதே தாங்க நெபுகாத்நேச்சாரும் சொன்னாரு பார்த்தீங்களா? இந்த எசேக்கியா எழுதி வைத்துட்டு போனாராம். அதே போலதான் நெபுகாத்நேச்சாரும் எழுதி வைத்து கொண்டு போனார். அவர் மேலிருந்து கீழே தள்ளப்பட்ட போது, மிருகங்களைப் போல வாழ்ந்த பொழுது, அவர் அது ஆண்டவரை திரும்ப நோக்கி பார்த்தபோது, அவரை ஆண்டவர் ஆசீர்வதித்த போது, தானியேல் நான்காம் அதிகாரத்திலே அவர் எழுதி வைத்து விட்டு போனார் பாருங்களேன். இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலிருந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, தானியேல் நான்கு இருபத்தி ஒன்பதிலிருந்து, உங்க கைய யாருப்பா தடுத்து நிறுத்த முடியும்? நீர் என்ன செய்கிறீர் என்று யார் உங்களை பார்த்து கேட்க முடியும்? முப்பத்தி ஐந்தாவது வசனம், பூமியின் குடிகள் எல்லாம் ஒன்றுமில்லை என்று எண்ணப்படுகிறார்கள். அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். அவருடைய கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறீர் என்று சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை என்று எழுதி வைத்து விட்டு போனான். நீங்களும் அவர் செய்த நன்மைகளை மறவாமல் இருக்கும்போது தேவன் உங்க வாழ்க்கையில மறுபடியும் வளர்ச்சியை கொடுத்து ஆசீர்வதிப்பார். God bless you. தினந்தோறும் கர்த்தருடைய வார்த்தையை பெற விரும்பினால் Eagles Wings Ministries YouTube channel subscribe செய்து கொள்ளலாம் அல்லது Eagles Wings Ministries Facebook page follow செய்து கொள்ளலாம். ஜெப உதவிக்கு seven double three nine zero two nine double one four.